இன்றைய தேவ வார்த்தை எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பல சோதனைகள் பாடுகள் பட்டதினால்தான் அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு இன்றும் உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். தனக்குண்டான சோதனைகளில் தோற்று போகவில்லையே. பிசாசினால் வந்த சோதனையில் கூட வெற்றி சிறந்தாரே. அவருக்கு வந்த சோதனைகள் நம் ஒவ்வொருவருக்கும் அந்த சோதனைகளை விட பல மடங்கு மிகவும் கடுமையாய் இருந்ததே. மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமைகள், இவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். மனிதர்களாகி நமக்கு விதமான மூன்று விதமான சோதனைகள் அனுதினமும் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த சோதனைகளை ஜெயித்தாரே. அவர் 40 நாள் உபவாசம் இருந்த பின்பு சோதனைக்காரனாகிய பிசாசு ஆனவன் அவரிடத்தில் வந்து பலவிதமாக அவரை சோதிக்கிறான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவ வார்த்தை கொண்டு பிசாசை ஜெயித்தாரே. இந்த உலகத்தில் வந்து உலக மனிதர்களுடைய பாவங்களுக்காக பல பாடுகள் பட்டு சோதிக்கப்பட்டு சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தாரே. இன்றும் தெய்வ பிள்ளைகளாகி நம் வாழ்வில் அடிக்கடி வருகிறதான சோதனைகள் மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறு சோதனை ஒன்றும் நமக்கு நேரிடவில்லையே. நம் திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஏனென்றால் சோதிக்கப்படுகிறவர்களின் பாடுகள் அவருக்கு நன்கு தெரியும். வேதாகமத்திலும் கூட யோசேப்பு, தாவீது, தானியேல், யோபு போன்ற அநேக தெய்வ மனிதர்களுடைய சோதனை காலத்தில் உதவி செய்து விடுவித்து அற்புதம் செய்தாரே. அதே தேவன் இன்றும் மாறாதவராய் இருக்கிறார். இன்று ஒருவேளை நீங்களும் கூட நினைக்கலாம், எனக்கு மட்டும் இத்தனை விதமான சோதனைகள் எங்கிருந்தான் வருகிறதோ என்று, எப்போது இவைகள் மாறும் என்று அங்கலாய்த்தவர்களாய் காணப்படுகிறீர்களா? அவர் சோதனை காலத்தில் சோர்ந்து போகாமல் பிதாவை நோக்கி ஜெபித்தாரே, வார்த்தை கொண்டு பிசாசை ஜெயித்தாரே. நாமும் கூட நம் சோதனை காலத்தில் சோர்ந்து போகாமல் தேவனை நோக்கி அவர் சமூகத்தில் காத்திருந்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபிப்போம். நிச்சயம் அவர் வந்து நம் சோதனையிலிருந்து விடுதலை கொடுத்து வெற்றியை தருவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.